எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட ஃப்ரீயாக பேசி. இன்னைக்கு தான் பேச முடிஞ்சது. ஸ்ரீ, தூக்கம் வந்துச்சா அண்ணாத்திக்க? மெம்பர்ஷிப் லைவ்ல யார் யார் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்கன்னு தெரில. சாரா சிவகார்த்திகேயன் சார் அம்மா புரியலையே என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சார் முதல் லைக். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா ஆமா, ரொம்ப நாள் தான் ஆச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க தான் ஜாயின் பண்ணிருக்கீங்கல்ல, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் மகன் அம்மா. என் பையன் தூங்குறான். இங்கிலீஷ்ல இருக்கு. ஹாய் சாமி, சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எனது உயிர் சொந்தம் அன்பு தங்கை கோமலா, இரவு வணக்கம். இரவு வணக்கம். நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரண்டாவது லைக். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அம்மா சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். தங்கச்சி நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன். சாதம் தக்காளி தொக்கு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அம்மா உங்க மகன் ஸ்ரீதர். ஆ இருக்கான், தூங்குறான். அவனுக்கு தூக்கம் வந்து விட்டது. ஓ, ஸ்ரீதரா பேசுறது? ஓகே, சாரி சாரிடா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் லைவ் போட. ஆமா ஆமாப்பா. நீ கொஞ்சம் எப்படி சொல்றது, நானே கட் பண்ணி நானே தைக்கிறேனா, அதனால கொஞ்சம் பிஸி. அதனால தான்.
சாரி, எங்க பையன் ஃபோன் பண்ணியிருந்தான். அதுதான். நான் சாப்பிட்டேன். மண்டபத்தில் ஃபங்க்ஷன். அப்படியா? சரி சரி அண்ணா. ஓகே. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன் லைவே வரதில்லை? நான் போடும்போது கூட நீங்க எப்பயோ ஒரு நாள் போடுறாங்க, எப்பயோ ஒரு நாள் கூட வரமாட்டேன்றீங்க. என்னாச்சு? உங்களை ஒரு ஒரு முறையும் எதிர்பார்ப்பு லைவ்ல வருவீங்க வரீங்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றதே இல்லை. சரி, ஏதோ பிஸியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் தான் போடுவேன், அதோட முடிச்சுட்டு வந்துடுவேன். நலமா இருக்கேன். நம்பர் வாங்கி நம்பர் வாங்கிக்கிட்டு பேசவே இல்லை. சரி சரி, கண்டிப்பா பேசுறேன். ஓகேவா? சரி சரிப்பா. தங்கை சேனல் பேசி அதிகம் நாட்கள் ஆகிவிட்டது. ஆமா ஆமா, நீங்களாம் பெரிய ஆளுங்க ஆயிட்டீங்க இல்லையா, அதனால வரமாட்டீங்க. பெரிய பெரிய ஆள் சேனலுக்கு தான் போவீங்க, பெரிய பெரிய ஆள் லைவுக்கு தான் போவீங்க. தங்கச்சி என்ன சின்ன ஆள் தானே. இப்ப எல்லாரும் வேற லெவல்ல இருக்காங்கல்ல, அவங்க லைவ்ல எல்லாம் போவீங்க. அடுத்த மாதம் வேலூர் அவார்ட் ஃபங்க்ஷன். ஆமா ஆமா, சொன்னாங்க. தங்கை சேனல் வந்தாங்க, சொன்னாங்க, வந்து போங்க, நான் வரல. நீங்க எல்லாரும் வந்துட்டு போயிட்டு சந்தோஷமா ஜாலியா இருங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு சாமி, ரொம்ப நாள் லைவ் போடல. கொஞ்சம் பிஸியா, நான் வேலை கொஞ்சம் பிஸி, துணி கொஞ்சம் அதிகமா இருந்தது, அதனால தான் போட முடியல. இப்போ ஊருக்கு வந்திருக்கேன் வீட்டுக்கு, அதனால தான் சரி இங்க வந்து ஃப்ரீயா இருப்பேன். இப்போ முன்னெல்லாம் வந்து ஊருக்கு போனோம்னா ஃப்ரீயா இருப்பேன், இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ இங்க வந்தோம்னா ஃப்ரீயா இருப்பேன், ஊருக்கு போனோம்னா பிஸி ஆயிடுவேன். இப்போ ஏன்னா நானே எடுத்து நானே செய்கிறேன் இல்லையா, ட்ரெஸ் எல்லாம் நானே தைக்கிறேன், அதனால கொஞ்சம் பிஸி. முன்ன வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ நான் வேலை செய்யல, நானே சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு நானே சொந்தமாக செய்கிறேன். அதனால கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். அப்போ வந்து பீஸ் ஒர்க்கு கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் தச்சுட்டு இருந்தேன். இப்போது நானே கட் பண்ணி நானே தச்சு எல்லா வேலையும் நானே பார்க்கணும் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. ஃபோனில் சார்ஜர் வேற இல்லை. அடா அம்மா, புரியலையா அம்மா? புரியுது புரியுதுப்பா. இனிய இரவு வணக்கம் Komala tailor, Komala sister. இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்க சேனலாக சூப்பராக போகுது. உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் அண்ணா. நீங்க அக்காவும் நீங்களும் பண்றது தச்சிட்டே பண்றது ஒன்றும் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அம்மா வெளியெல்லாமும் கொஞ்சம் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது எல்லாருமே. ஆனா கமெண்ட் தான் பண்ண முடியல எனக்கு. வந்து அந்த கமெண்ட் பண்றது வந்து எனக்கு வரமாட்டேங்குது. யாருக்கோ ஒவ்வொருத்தர் தான் வருது, எல்லாருக்கும் வரல. அதனால இன்னொருத்தர கமெண்ட்ல போயிட்டு தான் பண்ண முடியுது என்னால.
சரி, அதனால வீடியோ மட்டும் பார்த்துட்டு லைக் மட்டும் போட்டுடுவேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீண்ட நாள் ஆச்சு உங்களை பார்த்து. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா? அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேன் அம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன் ஸ்ரீதர். நல்லா இருக்கேன். கண்டிப்பா பேசுறேன். ஓகேவா? கொஞ்சம் பிஸி, வேலை கொஞ்சம், அதனால தான். சாரி. சாப்பிட்டாச்சா? ஆ, இப்பதான் சாப்பிட்டேன். அதான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, புத்தூர். வீடியோ போட்டிருப்பேனே, ஆந்திரா புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதனால தான் சரி வரும்போது ஒரு அந்த மலைலாம் கொஞ்சம் நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. அந்த மலையில தான் வந்தது பஸ்ஸு. அது சூப்பராக இருந்தது லொக்கேஷன் எல்லாம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம். அதே நம்ம கார்லேயே எதெல்லாம் வந்திருந்தா இறங்கி அழகாக எடுத்துருக்கலாம். பஸ்ஸில் வந்ததுனால இறங்கி எடுக்க முடியல. அதனால சரி அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது போட்டேன். அம்மா வந்து இப்போ தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஃப்ரீயானேன். வாருங்கள் சங்கர் மச்சான், நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம்னு சொல்லியிருக்காங்க அண்ணா. பாய் சாமின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. லைக் ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, டைலர் அண்ணா. சுற்றி கொண்டு இருக்கிறது. அப்படியா? இல்லை இல்லை, ஃபோன் வந்தது, அதனால தான் சுற்றி நின்றுருக்கோம். சாரி. இனிய இரவு வணக்கம் முகமது மஸ்த், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க அண்ணா, டைலர் அண்ணா. டிபியில் இருப்பது எனது போட்டோ, கல்லூரியில் படிக்கும்போது எடுத்தது. ஆ சரி சரி, ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது. ஹாய் வணக்கம், நான் உங்க ரசிகன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. தடுப்புச்சு பாடலாம் அமைச்சிருக்கிறீங்க. தங்கச்சி ஏன் இப்படி சொல்கிறீங்க? நான் நல்லா தானே சொன்னேன், நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். லக்ஷ்மணன் அண்ணா இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. வீடியோ இங்கிலீஷ் இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஓகே சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. யூடியூப் சேனலில் என்னை யாருக்கும் தெரியாது. ஏன், எல்லாருக்குமே தெரியும் உங்களை. ஹாய், இங்கிலீஷ் இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. உங்களுக்கு சொந்த தொழில் ரொம்ப நல்லது. சரி சரி அண்ணா. உங்களை சந்திக்கவே முடியல, ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும், அன்னைக்கு சந்திக்கலாம். ஓகேங்களா? வாருங்கள் லக்ஷ்மண் அண்ணா, நலமாய் இரவு வணக்கம் சொல்லியிருக்கீங்க. இப்போ கூட துணி கட் பண்ணணும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் துணி கட் பண்ணுறதுக்கு. சரி கட் பண்ணி அப்பா மிஷின் இருக்குல்ல, அப்பா மிஷினில் தைக்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இங்கிலீஷில் இருக்கு. லைவ் எப்போ? புரியல. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷில் இருக்கு எனக்கு, தமிழ்ல சொல்லுங்க. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? லைவ் எப்போன்னு போட்டிருக்கீங்க. என்ன லைவ்? மெம்பர்ஷிப் லைவா? அது இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க எனக்கு.
ஹாய் ஹாய் ரொம்ப. ஆமாம் ஆமாம், 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கல்லூரியில் படித்தேன். சரி சரி, ஓகே ஓகே. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ? ஞாயிற்றுக்கிழமை போடலான்னு நினச்சேன். ஞாயிற்றுக்கிழமை போட முடியல. இந்த ஞாயிறு போடுவேன் கண்டிப்பாக. இந்த ஞாயிறு கண்டிப்பாக போடுவேன். டைம் வந்து 9 மணி நைட்டு. ஜாயின் பண்ணுறவங்க பண்ணுங்க. ஓகே அப்படி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கேட்டீங்க, நான் சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைனாக்கா சேர வேணாம். லைவில் புரியலண்ணா. சாப்பிட்டீங்களா மேம்? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பேசுறீங்க? உங்கள் பேர் என்ன? மேலே போற மேகம் எல்லாம் உன்னை கண்டு. ஹலோ, எந்த மெம்பர்ஷிப் லைவ்னு கேட்டேன். டைமண்ட் பண்ணிக்கோங்க. டைமண்ட் என்ன ஸ்டார். ஓகே ஓகே, சரி சரி. இது முடிச்சுட்டு வரோம் கண்டிப்பா.
ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஸ்டார் கோ மேகலா வணக்கம், நலமா இருக்கீங்களா? நான் மேகலா இல்லை, கோமலா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாளை புதுக்கோட்டை. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இருக்கிறேன் தேவி தங்கச்சி அவர்கள். புதுக்கோட்டையில் என்ன தேவி வருதா? திருமண விழா ஃபங்க்ஷன். Okay okay. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், துணி கட் பண்ணணும். நாளைக்கு பார்க்கலாம். பாய். இரவு வணக்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா டெய்லர்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே, பாய். எல்லாருக்கும் குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம்.